கண்டகன் பாண்டுரங்கன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி தலைமை உரையாற்றுமாறு அன்போடு கேட்கிறோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று என்றும் நம்முடைய நெஞ்சிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லி வாய்ப்புக்கு விடைபெற்ற வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் அவருடன் சேர்ந்து போரிட்ட சமுதாய தலைவர்களை பற்றியும் தெளிவாக விளக்கி கூறிய அண்ணன் பள்ளப்பட்டி ரமேஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு மாவட்ட தலைவர் ஒருத்தருக்கு சால்வு போட விட்டுட்டோம். கல்யாணிகுமார் அவர்களை, சமுதாய தலைவர் கல்யாணிகுமார் அவர்களுக்கு சால்வு அளித்து கௌரவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அவர்கள்.
நன்றி, வணக்கம்.
எங்களது கர்மயோகி இல.கணேசன் அவர்களே, விடுதலை போர் வரலாற்றை தெளிவாக
அதாவது தன்னுடைய பாளையத்தை காப்பதற்காக மாத்திரம் போராடவில்லை. அவருக்கு எந்த சமஸ்தானமும் உதவுவதற்கு முன்வரவில்லை. ஆங்கிலத்தில் சொன்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன் எழுச்சி என்பது is an isolated incident. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு பாளையத்துக்காரர் மாத்திரம்தான் ஆங்கிலேயரை எதிர்த்தார் என்பது போல அல்ல. உண்மை வரலாற்று என்னவென்றால், சரித்திரத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியது இது முதல் யுத்தம். 1857ஆம் ஆண்டு சுதந்திரத்தை தானே முதல் சுதந்திர யுத்தம் என்று சொல்வார்கள் என்று சில பேர் சொல்லலாம். 1857ஆம் ஆண்டு முதல் சுதந்திர யுத்தம் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், அது முதல் சுதந்திர யுத்தம் தான். ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் இருக்கின்ற நம்முடைய ராணுவ வீரர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து கொதித்தெழுந்தார்கள் என்பதால் ஒட்டுமொத்த நாடும் கொதித்தெழுந்த முதல் சுதந்திர யுத்தம். அந்த வகையில் 1857 யுத்தம் என்பது முதல் சுதந்திர யுத்தம். ஆனால் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியதில் ஒரு பெரிய போர், ஏனைய போர்களை விட வித்தியாசமான ஒரு போர் என்றால் கட்டபொம்மன். கட்டபொம்மன் என்பது ஆட்சியிலே வரக்கூடிய மன்னனுக்கு உண்டான அந்த பெயராக குடும்பத்தில் இருக்கிறது. ஆனால் வீரபாண்டியன் ஒரு தனிநபராக போராடினார் என்பதல்ல. ஒரு செய்தி சொல்ல இருக்கலாம். குறிப்பாக இப்போது இருக்கிற, மன்னிக்க வேண்டும், குறுக்க அரசியல் வந்துவிடும். அவருடைய குடும்பமே தியாகம் செய்திருக்கிறது. அவங்க எல்லாம் இப்போ சீனிவாசன் விவரமா பேசிவிட்டாரு. அவங்க முன்னோர்கள் எல்லாம் தெலுங்கு மொழி பேசி இருந்தாலும் கட்டபொம்மன் ஆட்சி காலத்துல தமிழ் தான் ஆட்சி மொழியா இருந்தது. புரியுதா? தமிழுக்கு தான் முக்கியத்துவம் தந்தார்கள். தமிழை படிக்க கற்று தமிழ் மொழியிலே தான் ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள் என்று வரலாற்று குறிப்பு நமக்கு தெரிய வருகிறது. அதே மாதிரி அவர் சொன்னது தொடர்ச்சியா அப்பயே நான் நினைச்சேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆலயங்கள்ல எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இது நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்டது. அதனால ஆங்கிலேயனை எதிர்த்து மத ரீதியாக, மொழி ரீதியாக, உணவு பழக்க ரீதியாக, பண்பாட்டுக்கு எதிராக இருக்காங்கிறதால அவருடைய கலாச்சாரத்தை திணிக்கின்ற போருக்கு எதிரான போரை கட்டபொம்மன் தொடுத்தார் என்பதுதான் வரலாறு.
இந்த கருத்தை வந்து அந்த கலை.
ஒரு மாநில ஆளுநர் அவருடைய கடமைகள் என்ன, ஒரு மாநில அரசு அதனுடைய கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன, இது குறித்து மிக தெளிவாக துல்லியமாக அரசியல் சாசனத்தில் வகுத்திருக்கிறார்கள். அதனால் அரசியல் சாசனம் குறித்து அறிந்த நிபுணர்கள் அவர்கள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வருமானால் இந்த அரசியல் சாசனத்தை ஆய்ந்து பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். அதில் எந்த விதமான குழப்பமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் நானும் கேள்விப்படுகின்றேன், பல்வேறு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் இதை யார் சரி யார் தவறு என்று சொல்வதற்கு நான் தகுதியற்றவர். ஆனால் அரசியல் சாசனம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே பாரதத்தினுடைய வடபகுதியில் இருக்கிறவங்க இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் குடும்ப பெயரையோ ஜாதி பெயரையோ போட்டுக்கிறதுங்கிறது இந்த பழக்கத்தில் இல்லை. அநேகமாக யாருமே போட்டுக்கிறதுல நிறுத்திவிட்டான். ஆனால் பாரத நாட்டில் ரொம்ப வடபகுதிகளில் ரொம்ப சகஜமாக குடும்பத்துடைய பேரை, ஜாதி பேரை, அவர் பேரை சொல்லும்போதே பின்னாடியே ஜாதி பேர் சேர்ந்துருக்கும். இந்த பட்நாயக்குன்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், பட்நாயக்குங்கிறது அவர் பேர் இல்லை, பட்நாயக்குங்கிறது அவருடைய குடும்ப பேர் அல்லது ஜாதி பெயர் வச்சுங்களேன். இப்போது எதிர்கட்சி இருந்தாலும் சரி ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வரும். அது அவங்கள பொறுத்தவரை சகஜமாக இருக்காங்க. நீங்கள் சொன்ன அதிகாரி பற்றி எனக்கு நான் பேப்பரில் படிக்கல, தகவல் தெரியல, என்ன காரணம்னு தெளிவாக அவரே போட்டுக்கிறாரா, போட்டுட்டாலும் தப்பு இல்லை, அது அரசாங்கம் வரும்னு போட்டாங்கன்னு தெரியும். தெரியாத விஷயத்தை பற்றி நான் பேச தயார்.